Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய சாரி மார்ச்சுடைய பத்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து பதினோராவது மாதமான சோபகிருத ஆண்டு மாசி மாதத்துடைய இருபத்தி ஏழாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான சக்தி வாய்ந்த ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை மாசி மாதத்துடைய அமாவாசையானது வருது. இந்த அமாவாசை நாளில் முன்னோர்களை வழிபடுவதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதையும் நாளை நாள் செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல மாசி மாத அமாவாசை நாளில் முன்னோர்களை வழிபாடு செய்கிறத வந்து பார்க்கலாம். அமாவாசை என்பது முன்னோர்களுக்கு உரிய நாளுங்க. பித்ருக்களை வழிபடுவதற்கான அற்புதமான நாள் எதுன்னு கேட்டால் அமாவாசை நாளை சொல்லலாம். மாதந்தோறும் வரக்கூடிய ஒவ்வொரு அமாவாசையிலும் தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்து முன்னோரை ஆராதிக்கணும், அவர்களை வணங்கணும். நாமும் நம்ம சந்ததியினரும் வளமோடு வாழ்வதற்கு முன்னோர்களுடைய வழிபாடு வந்து ரொம்பவே உறுதுணையாக இருக்கும். முக்கியமாக பித்ரு சாபம் இல்லாமல் பெருமகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு தேவைப்படும். அந்த வகையில் இந்த மாசி மாதத்தில் அமாவாசை நாளானது ரொம்ப சிறப்பான நாளாக கருதப்படுது. மேலும் இந்த நாளன்னைக்கு முன்னோர்களுக்கான ஆராதனை, தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்தால் பித்திருக்களுடைய ஆசையை பெற முடியும். மாசி மாத அமாவாசையானது சதய நட்சத்திரத்தன்று வருவதாக இருந்தால் அது பித்திருக்களுக்கு மிகவும் திருப்தி அளிக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதனால் இந்த மாசி மாத அமாவாசையை வந்து சாதாரண அமாவாசையாக நினைக்கக்கூடாது. மாசி மாத அமாவாசை இதே அவிட்ட நட்சத்திரத்தில் வந்தால் பித்திருக்களுக்கு அளவற்ற மனமகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த அமாவாசை நாளில் பித்திருக்களை நினைத்து அன்னம் அல்லது தண்ணீரை தானம் செய்யணும். இந்த மாதிரி செய்யறதுனால பதினாறாயிரம் ஆண்டுகள் பித்திருக்களை திருப்தி செய்த பலன் ஒரு நாளில் கிடைக்கும். இதே மாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை புரட்டாதி நட்சத்திரத்தில் வந்தால் அந்த நாள் நாளில் நாம் சீர்திருத்தம் செய்தால் பித்ருக்கள் திருப்தி அடைந்து ஆயிரம் யுகங்கள் சுகமாக தூங்குவார்கள். இது விஷ்ணு புராணத்திலே கூறப்படுகிறது. அதனால் நாமும் நம்ம முன்னோர்களை இந்த நாளன்னைக்கு வழிபாடு செய்து கடவுளுடைய அருளையும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தையும் பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளணும். ஸோ மாசி அமாவாசை இந்த அளவுக்கு சிறப்பானது. மாசி அமாவாசையான நாளை நாள் தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்து முன்னோரை முறையாக ஆராதித்து அவர்களை வணங்கணும். அப்படி வணங்கும் போது வாழ்வில் துன்பங்கள் இன்றி வாழலாம். நாளை நாளில் தீர்த்த தலங்களுக்கு செல்ல முடிந்தால் அங்கு சென்று ஏழ் தண்ணீர் இறைத்து அவர்களுடைய தாகத்தை தீருங்க.
இவ்வாறு நாளை நாள் செய்தால் உங்களுடைய பாவங்கள் நீங்கி அவர்களுக்கு முக்தி கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை நாளை நாள் செய்யறதுக்கு மறக்காதீங்க. உங்கள் முன்னோர்கள் காகத்துடைய வடிவில் வீட்டிற்கு வருவதாக ஐதீகம். அதனால் நாளை நாள் காகத்துக்கு நீங்கள் எள்ளும் தண்ணீரும் வைக்கிறதன் மூலிமா அந்த மாதிரி உங்களுக்கு திருப்தி உண்டாகும். அதாவது நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்த திருப்தி இதன் மூலியமாகவும் உண்டாகும். அதனால் நாளை நாள் காகத்துக்கு எள்ளும் தண்ணீரும் வைக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. ஸோ நாளை நாள் இந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் வந்து செய்யணுங்க. இதெல்லாம் செய்து நாளை நாள் நாம் முன்னோர்களை வழிபாடு செய்யும்போது தான் முன்னோர்களுடைய ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் இந்த மாதிரி தர்ப்பணம் செய்கிறது மட்டும் இல்லாமல் தாந்திரிகமான சில பரிகாரங்களும் செய்யலாம் என்று சொல்லப்படுது. அமாவாசைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமான நாளாக நினைக்கக்கூடாது. அமாவாசை நாளுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் செய்கிறதுக்கு உகந்த நாளாகவும் இருக்குது. அதில் மெயினாக பண கஷ்டம் நீங்கள் அமாவாசை அன்று செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்தால் அடுத்த அமாவாசைக்குள்ளே நீங்கள் நினைத்தது நிறைவேறும். இப்போ மாசியா அடுத்தது பங்குனி வரப்போகுது. பங்குனி அமாவாசைக்குள்ளே உங்களோட பிரச்சனை ஓரளவு குறையும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நாளை அமாவாசையில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். திரும்பவும் சொல்கிறேன், அமாவாசை அன்னைக்கு முன்னோர் வழிபாடு செய்கிறது ஒரு பக்கம் எந்த அளவுக்கு பல மாற்றங்களையும் நன்மைகளும் கொடுக்குமோ அதே அளவுக்கு சில தாந்திரிக பரிகாரங்களும் செய்யணும் என்று சொல்லப்படுது. அந்த தாந்திரிக பரிகாரங்கள் செய்ய செய்ய தான் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும் என்று சொல்லப்படுது. ஸோ பண கஷ்டம் நீங்கிறதுக்கான அமாவாசைக்கு நாளை நாள் செய்ய வேண்டிய அந்த தாந்திரிக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். பண கஷ்டம் நீங்கள் நாளைய மாசி அமாவாசை அன்று செய்ய வேண்டிய பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் இவ்வாறு நீங்கள் செய்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய அமாவாசைக்குள்ளே நீங்கள் எதை நினச்சி இந்த பரிகாரம் செய்கிறீங்களோ அந்த பரிகாரம் நினைத்ததை நிறைவேற்றி தந்துடும். இந்த பரிகாரத்தை நாளைய அமாவாசை என்று மதியம் ஒரு மணிக்கு மேலே செய்ய வேண்டும். ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி நேரம் உச்ச நேரம். அந்த நேரத்தில் தான் இந்த பரிகாரம் நாம் செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் செய்ய நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். மூன்று லேவக்காய் தேவைப்படும். அது என்ன மூன்று லேவக்காங்கிறீங்களா? ஏலக்காவை தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் மூன்று பச்சை கற்பூரம் நமக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் ஒரு ரூபாய் நாணயம் நமக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் ஒரு சிறிய அளவில் கிண்ணம் நமக்கு தேவைப்படும். ஸோ இந்த பொருட்கள்லாம் பரிகாரத்துக்கு தேவைப்படும். இந்த பொருட்களை எல்லாமே வந்து தயார் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு ரூபாய் நாணயம், மூன்று ஏலக்காய், மூன்று பச்சை கற்பூரம், ஒரு சிறிய கிண்ணம், இதெல்லாம் தேவைப்படும். இதெல்லாம் எடுத்துக்கோங்க.
இந்த பரிகாரம் நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் முன்னோர் வழிபாடு செய்து முடிச்சிருக்கணும். இந்த பரிகாரம் செய்யும்போது உங்களுடைய குலதெய்வத்தையோ இல்லைனா உங்கள் இஷ்ட தெய்வத்தையோ நினச்சிக்கணும். மனதார நினைத்து கொண்டு தான் இந்த பரிகாரம் செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் செய்தால் மட்டும்தான் கடன் தீர்ந்து பணவரவு அதிகரிக்கும். அதனால் இந்த பரிகாரம் செய்யும் பொழுது உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை மனசார நினைத்து இந்த பரிகாரத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ தேவைப்படக்கூடிய பரிகார பொருட்களை பார்த்துட்டோம், பரிகாரம் செய்யக்கூடிய டைமையும் பார்த்துட்டோம். இப்போ பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிற அந்த வழிமுறைகளை வந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை எல்லாம் தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. பரிகாரம் செய்யக்கூடிய முறையை கரெக்டாக தெரிஞ்சு அந்த முறையோடு பரிகாரம் செய்தால் மட்டும்தான் கரெக்டாக நமக்கு பலன் கிடைக்கும். அதனால் முறை என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஒரு கிண்ணம் எடுக்க சொன்னால அந்த சிறிய கிண்ணத்தில் மூன்று பச்சை கற்பூரம், மூன்று ஏலக்காய், ஒரு ரூபாய் நாணயம் சேர்த்து கொள்ளுங்க. இதை நாளை நாள் அந்த மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு மணிக்குள் உங்கள் இதில் வந்து பீரோவில் வந்து சேர்த்ததை வந்து வைத்து விடுங்க. அதாவது இந்த மூன்று பொருட்களையும் ஒரு சிறிய கிண்ணத்தில் அந்த நேரத்தில் சேர்த்து அந்த பொருளை வந்து கிண்ணத்தில் வைத்ததுக்கு பின்னாடி அந்த பொருளோடு இருக்கக்கூடிய கிண்ணத்தை அப்படியே உங்களோட பீரோவில் வந்து அந்த டைமில் வந்து வைத்து விடணும். இந்த பரிகாரம் அவ்வளோதாங்க. இதை நீங்கள் செய்து முடித்த உடனே ஒரு வெள்ளை தாளில் வந்து, அதாவது ஒரு வெள்ளை பேப்பரில் வந்து மஞ்சள் தடவி எடுத்துக்கொள்ளணும். பத்திரிக்கைக்கெல்லாம் நம்ம நான்கு மூளைக்கு மஞ்சள் வைப்போம்ல, அது மாதிரி ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்து அந்த வெள்ளைத்தாளில் நான்கு மூளைக்கு மஞ்சளை வந்து வைத்துடணும். அதுக்கப்புறம் அதில் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் மையுடைய பேனாவில் பன்னெண்டு முறை எழுதணும். இப்போ உங்கள் கடன் அடையணும்னா கடன் அடையணும்னு எழுதணும், குழந்தை பாக்கியம் வேணும்னா குழந்தை பாக்கியம் வேணும்னு வேணும், முன்னோர்கள் சாபம் நீங்கணும்னா முன்னோர்கள் சாபம் நீங்கணும்னு எழுதணும். இதை பன்னெண்டு முறை அந்த பேப்பரில் எழுதணும். உதாரணத்திற்கு நான் சொன்னது தான், கடன் தீர வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், பணம் பெருக வேண்டும், இது போன்று எது வேண்டுதல் இருந்தாலும் அதை அந்த வெள்ளத்தால் மனதார நினைத்து கொண்டு பன்னெண்டு முறை வந்து எழுதணும். பின்னர் இந்த வெள்ளத்தாளை மடித்து பூஜை அறையில் வந்து வைத்து விட வேணும். இவ்வாறு செய்து அடுத்த அமாவாசைக்குள்ளே நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பின்னர் நிறைவேறினதுக்கு பின்னாடி இந்த வெள்ளத்தாளை எடுத்து நெருப்பில் கொளுத்தி சாம்பலாக்கி கால்படாத இடத்துல கொட்டி விடணும். பீரோவில் வைத்த பொருள் அடுத்த அமாவாசையில் நீங்கள் திரும்ப மாற்றி வைக்கணும். ஸோ நினைத்தது நிறைவேறுவதற்கு, எதிர்மறைகள் எல்லாமே விலகுவதற்கு இந்த பரிகாரம் செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த பரிகாரம் செய்து பயனடைங்க. அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளாக இருந்தாலும் இது போல் தாந்திரிக பரிகாரங்கள் செய்யறதுக்கு ரொம்ப உகந்த நாளாகவும் வருது. அதனால் இது போல் தாந்திரிக பரிகாரங்கள் செய்து தான் நம்ம வாழ்வில் சில தடைகளை எல்லாம் தாண்டி முன்னேற்றங்களை பெறணும். கண்டிப்பாக முன்னேற்றங்களை பெறுவதற்கு நம்பி இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு பரிகாரம் செய்து பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து நாளை அமாவாசையுடைய சிறப்பையும் நாளை அமாவாசையில் செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரங்களும் அவங்களும் தெரிஞ்சு பலனடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும், இந்த தாந்திரிக பரிகாரத்தை பண்ணட்டும், இதன் மூலிமா அவங்களும் வாழ்க்கையில் முன்னேறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.